எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வைகாசி மாதத்தினுடைய தேய்பிறை சஷ்டி தினமான நாளைய தினம் நம்ம வீடுகளில் கோடீஸ்வர யோகமானது ஏற்படணும் அப்படின்னு சொன்னாலும், இல்லை ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னு சொன்னாலும் 6 மிளகை வைத்து எந்த குறித்த நேரத்தில் நம்ம வழிபாடு அனைத்துமே மேற்கொள்ளணும், இந்த குறித்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுதே அது முருகப்பெருமானுக்கு உகந்த மாதங்களில் ஒன்றாக சொல்லப்படுது. ஏன்னா வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு தான் முருகப்பெருமான் அவதரித்தார் இல்லைங்களா. இப்படி இந்த முருகப்பெருமானுக்கு உகந்த மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை தாங்கி வரக்கூடிய நாள். முருகா அப்படின்னு சொன்னாலே கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அருள் புரியக்கூடியவர். இப்படி இவரை இந்த குறிப்பிட்ட வைகாசி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதி நாளில் நம்ம நம்பிக்கையோடு வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையும் நீக்கி நம்மை நல்ல ஒரு ராஜயோக வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அருளை வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. சாதாரணமாகவே விரதங்கள்லேயே ரொம்பவுமே ஒரு கடினமான விரதம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த சஷ்டி விரதத்தை சொல்வாங்க. முன்னாடி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம முன்னோர்கள் இவங்கெல்லாம் வாழ்ந்த காலத்தில் இந்த சஷ்டி திதி அப்படின்னு சொல்லும் பொழுதே அமாவாசையோ பௌர்ணமியோ அது முடிந்து வரக்கூடிய 6 நாட்களுமே விரதம் இருந்து சஷ்டி திதி நாளன்னைக்கு முருகப்பெருமானை சிறப்பான முறையில் வழிபடுவது அப்படிங்கிறத செய்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம மகாகந்த சஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு 6 நாட்கள் விரதம் இருந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்கிறோம். இப்போ சஷ்டி திதி நாளின் பொழுது மட்டுமே விரதம் இருந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்கிறோம். இப்படி இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய நாளாக பார்க்கப்படுது. அதுவும் நமக்கு கிழமைகளில் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பு. எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடணும், நல்ல ஒரு கோடீஸ்வர வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் நாளைய தினம் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யலாம். இந்த பரிகாரத்தை எங்கே இருந்தபடி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுடைய ஆலயத்திலிருந்து செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குன்றின் மேல் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு நாளைய தினம் செல்ல முடியும் அப்படின்னா, அதாவது படிக்கட்டு ஏறி நீங்கள் முருகப்பெருமானை தரிசிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக செய்யலாம். அப்படி அந்த மாதிரியான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நீங்கள் கோவிலுக்கு செல்வதற்கு முன்னாடி மலர் மாலை வாங்கி கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி தேன் இருக்குது பார்த்தீங்களா, சுத்தமான தேன் வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கிட்டு போகணும். அப்படி நம்ம வாங்கக்கூடிய மலர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று கதம்ப மலராக இருக்கலாம், காந்தல் மலராக இருக்கலாம், முல்லை, சாமந்தி, ரோஜா, இப்படி 5 மலர்களில் உங்களுக்கு எந்த மலர் கிடைக்குதோ அதை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மலர்களை வாங்கிட்டு தொடுத்து நீங்கள் மாலையாக எடுத்து செல்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை மாலையாக கூட வாங்க முடியும் அப்படின்னாக்கா தாராளமாக வாங்கிக்கலாம். ஆனால் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வழிபாடு ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள் தீரணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய உடல் உழைப்பு அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கணும். அப்படி அந்த விதத்தில் நீங்கள் மாலையாக உங்கள் கைப்பட மாலையாக தொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
இப்படி நீங்கள் செய்துட்டு தேன் வாங்கியிருக்கிறீங்க இல்லைங்களா, தேனை கொண்டு போயிட்டு முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு கொடுப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. மாலையை அவருக்கு சாற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது ஒரே ஒரு முறை வலம் வருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஆலயத்தில் சிறிது நேரம் அமைதியாக உட்கார்ந்திருப்பது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி அமைதியாக உட்காரக்கூடிய சமயத்தில் ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை 54 முறை சொல்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம சொல்லும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய குறைகள் அனைத்தையுமே முருகப்பெருமான் கிட்ட மனதார சொல்லி வேண்டிக் கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இந்த வழிபாடு செய்த சில தினங்களுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல அதிர்ஷ்ட யோகங்கள், பணம் பல வழியில் வரக்கூடிய வாய்ப்புகள் இது அனைத்துமே நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நாள் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சூரிய பகவானை வணங்குவதற்குண்டான நாள். அப்படி அந்த சூரிய பகவான் இந்த குறிப்பிட்ட மாதத்தில் வைகாசி மாதத்தில் ரிஷப ராசியில் பிரவேசிக்கக்கூடிய காரணத்தால் இந்த ரிஷபம் அப்படின்னு சொன்னாலே சுகபோக வாழ்வை அருளக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உகந்த ராசி அப்படிங்கிறதாலையும் இந்த குறிப்பிட்ட நாளில் வரக்கூடிய சஷ்டி அப்படிங்கிறது நம்மளுடைய துன்பங்கள் அனைத்துமே விரட்டுவதற்குண்டான அருளை முருகப்பெருமானிடம் பெறக்கூடிய நாள் அப்படிங்கிறதால கட்டாயம் இந்த சேர்க்கையின் பொழுது தேன் வாங்கி கொடுத்து நான் சொன்ன முறையில் ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை ஆலயத்தில் இருந்தபடி சொன்னோம் அப்படின்னாலே கட்டாயம் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தவிடுபடியாகும். அது மட்டும் இல்லாமல் இது குறிப்பிட்ட விஷயத்தை நீங்கள் கோவில் சென்று செய்து முடிச்சதுக்கப்புறமா மாலை நேரத்தில் வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது பொதுவாக சஷ்டி அப்படின்னாலே 6 தீபங்கள் ஏற்றுவது, 6 அகல் விளக்கில் நெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் காலை மாலை 2 வேளையுமே ஏற்றி வழிபடலாம். இல்லை காலையில் கோவிலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா கூட மாலை நேரத்தில் கட்டாயம் 6 அகல் தீபத்தில் நெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். அதே போல் 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் கருமிளகு இருக்கு இல்லைங்களா, அந்த மிளகு முழு மிளகை வந்து நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அந்த 6 மிளகை வைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து மேற்கொள்ளக்கூடிய முயற்சியில் தடைகள் வருது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்லை முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படவே மாட்டேங்குதுங்க, நான் எத்தனையோ முயற்சியை கொட்டி கொடுக்குறேன் இருந்தாலும் எனக்கு அந்த ஒரு நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதே ஏற்பட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மட்டும் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் நல்ல திருப்பங்களானது ஏற்படும். 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகெடுக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த 6 மிளகை வலது உள்ளங்கையில் வைத்தபடி யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி தனித்தனியாக தான் செய்யணும். இப்போ வீட்டில் 4 பேர் இருக்கிறீங்க, 4 பேருக்குமே 4 விதமான பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் 4 பேரும் தனித்தனியாக 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் தனித்தனியாக 24 மொத்தமாக அப்படி தனித்தனியாக கைகளில் வைத்து நீங்கள் வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ மிளகை வலது உள்ளங்கையில் வைத்ததுக்கப்புறமா உங்களுடைய மனதுக்குள்ளே எந்த ஒரு குறை தீரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த குறை தீர்வதற்குண்டான அருளை நீ வழங்கணும் முருகா அப்படின்னு சொல்லி முருகன் கிட்ட உங்களுடைய கோரிக்கையை முன்வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா அந்த 6 மிளகை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிவப்பு நிற வஸ்திரத்தில் நீங்கள் ஒரு முடிச்சா தயார் பண்ணிட்டு 6 6 மிளகு சேர்க்கக்கூடிய விதத்தில் சின்னதாக ஒரு வஸ்திரம் எடுத்துக்கோங்க. அது புதுசாக மட்டும்தான் இருக்கணும், எந்த பரிகாரங்களுக்கும் பயன்படுத்தினதாக இருக்கக்கூடாது. அந்த வஸ்திரத்தில் நீங்கள் முடிச்சா சேர்த்துட்டு அதை உங்கள் வீட்டினுடைய நிலைவாசல்ல வலது பக்கத்தில் கட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. நம்மளுடைய கஷ்டங்கள் குறைகள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கோரிக்கையாக வைத்த அந்த குறிப்பிட்ட மிளகை கைகளில் வைத்து வழிபட்ட மிளகை நம்ம வீட்டினுடைய நிலைவாசல்ல வைக்கும் பொழுது எந்த ஒரு கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்கிறோமோ அந்த கஷ்டத்துக்கு காரணமாக அமையக்கூடிய கெட்ட சக்தி இனி நம்ம வீட்டுக்குள்ளே நுழையாமல் அந்த மிளகானது காக்கும் கவசமாக இருப்பதை சொல்லப்படுது. இதை நீங்கள் செய்துட்டு முருகப்பெருமானுக்குரிய கவசங்கள், கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், இது அனைத்தையுமே வீடுகளில் ஒழிக்க விடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது நம்ம ஆட்டி படைக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வேறிருக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதுவும் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய சஷ்டி அப்படிங்கிறதால இந்த ஒரு அற்புதமான மிளகு பரிகாரம் கட்டாயம் நம்மளுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி அமைப்பதில் துளியும் சந்தேகமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம கட்டாயம் நாளைய தினம் தானங்களே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானத்தை மேற்கொள்ளணும். எந்த ஒரு உணவு வகையாக இருந்தாலும் சரி, சைவ உணவு வகைகள் எதுவாக இருந்தாலும் சரி, கைப்பட நீங்கள் சமைத்தது, வெளிக்கடைகள்லேருந்து வாங்கி தரது கிடையாதுங்க. நீங்கள் உங்கள் கைப்பட ஒரு 10 பேருக்கோ இல்லை ஒரு 5 பேருக்காவது உங்கள் கைப்பட சமைத்த உணவு, தயிர் சாதமாக இருக்கலாம், எலுமிச்சை சாதமாக இருக்கலாம், புளியோதரையாக இருக்கலாம், ஏதோ ஒன்று உங்களுடைய கைப்பட சமைத்த உணவை கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம எந்த ஒரு காரியத்துக்காக இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்கிறோமோ அந்த காரியம் நமக்கு அனுகூலமாய் அமையும். கோவிலில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், தொடர்ந்து மாலை நேரத்தில் மிளகை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் கட்டாயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமானுடைய பாதங்களை சென்றடையும். முருகப்பெருமான் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே விரட்டுவதற்குண்டான அருளை வாரி வாரி வழங்குவார். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா வைகாசி மாதத்தினுடைய தேய்பிறை சஷ்டி தினமான நாளைய தினம் நமக்கு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகமானது அமையணும். அதே சமயத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளும் விலகணும், கஷ்டங்கள் தவிடுபடி ஆகணும் அப்படின்னு சொன்னால் மிளகை வைத்து எந்த குறித்த பரிகாரத்தை எந்த எளிமையான முறையில் செய்யலாம் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.